ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ரம்ஜான் ஸ்பெஷல் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷனாக போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து லோ பட்ஜெட்டில் வர மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க இன்றைக்கி பாருங்கள். ஆல்ரெடி நிறைய பட்டு சாரி கலெக்ஷன் போட்டிருக்கோம். எப்பயுமே ஆஃபர் போடுவாங்க பார்த்தீங்களா, ஆடிக்கு ஆஃபர் போடுறாங்க. ஆனால் நம்ம ஏகே அகமத்தில் எப்பயுமே இந்த ஆஃபர், இந்த பட்டு சாரி கலெக்ஷன் இந்த பார்த்தீங்களா தனியாக அடுக்கியே வச்சுட்டாங்க ரேக்கில் போட்டுட்டு. நம்ம நிறைய வீடியோ எடுத்து போட்டுருக்கோம். இந்த பட்டு சாரியில் நிறைய கலெக்ஷன் இப்போ பார்க்குறீங்க பார்த்தி, இந்த மாடல் இப்போ வந்திருக்கு. கோபுர மாடலில் போட்டிருக்காங்க. இந்த இந்த மாதிரி புட்டா போட்டு ப்ளூ கலரில் வாடாமல்லி கலர் மாதிரி பார்ட்ரு, அதே கலரில் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பட்டு saree green, yellow, pink design வேறு வேறு இருக்கும். நிறைய கலெக்ஷன் எடுத்துட்டோம். இன்றைக்கும் நாங்கள் வந்து வேறு கலெக்ஷன் பார்க்கலாம் சொல்லி தான் சரி இதிலே பார்ப்போம். கட்டினா ஸ்லிம்மாக காட்டும், சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் பார்க்குறப்பவும் சூப்பராக இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா, நைஸாக இருக்கும். இது மாதிரி ரெட்டு கலர் கூட நான் கட்டியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ரெட்டு கலரில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ப்ளூவில் வாடாமல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள் என்ன கலரில் வந்துச்சு, அதே கலரில் தான் வருது. நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இந்த செக்குடு மாடல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஏன்னா இதெல்லாம் சொன்ன மாதிரி two hundred twenty three, two hundred forty three, two hundred thirty five அந்த ரேஞ்சில் இருக்கும். இது வந்து எல்லோ கலரில் கிரே பார்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி த்ரீ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி புட்டாது எல்லா இதுலேயும் போட்டிருக்கு. இந்த பார்டர் தான் மாறி மாறி இருக்கும். இந்த கோபுரம் வச்ச பாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தான். அந்த வாடாமல்லி ப்ளவுஸ் போட்டிருக்கு, வாடாமல்லி பார்டர் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸில் வேறு லெவல்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லாத கலர்ஸ் பார்த்து வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி பிளெயினில் புட்டா போட்டால் வாங்கினாலும் சரி, இல்லைன்னா செக்குடில் செக்குடில் இருந்தாலும் ஆல்ரெடி நிறைய போட்டு வீடியோவில் ஷோ பண்ணி காட்டிருக்கேன். இன்றைக்கி அதான் நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டல, நிறைய போட்டிருக்கேன் அந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னாக்கு செக்குடில் எல்லா கலர்ஸும் எடுத்து காட்டிருக்கேன். என்ன பிளெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீன் அதுவும் காட்டிருக்கேன். இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட்டு கோபுரம் மாடல் மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து நான் காட்டேன். இதெல்லாம் பார்த்தாச்சு. என் பொண்ணு காட்டுறாங்களா அந்த மாடல்லாம் வே எடுத்தாச்சு நாங்கள். அந்த மாடலில் ஃபேண்டா கலராக எடுத்து போனோம். இப்போ மிளகா பழ சேப்பு இந்த கோபுரத்தில் இந்த மூணு கலர் இருந்துச்சு, எல்லோ, ரெட்டு, அந்த தீப்டி கலர் மாதிரி இருந்துச்சுல அந்த கலர். மிச்சம் இந்த செக்குடில் எல்லாமே சின்ன செக்குடு பெரிய செக்குடெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சொன்ன மாதிரி கோயிலில் அந்த பொங்கல் டயத்தில் கட்டுறதுக்கு, இல்லைன்னா சும்மாவே கோயிலில் பொங்க வைக்கிறாங்க சொல்லி கோயில் திருவிழா அப்போ கட்டுற மாதிரிலாம் இந்த மாதிரி சாரீஸ் நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு. நல்லா செக்குடு போட்டு எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ஆன் கேமராலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ நான் கலெக்ஷனாக இருக்குது. ஒரு ஒருத்தர் பார்த்துட்டு இல்லை இல்லைன்றீங்க, எப்பயுமே இருக்குங்க. அதான் நான் ஒரு தடவை போகிறப்ப இப்போ எந்த மாதிரி கலெக்ஷன் வந்துருக்கு இந்த பட்டுன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் போட்டுறேன். அப்போக்கப்போ இடைக்கிடைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன், பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ இந்த மாதிரி பட்டு சாரிலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் பட்டு சாரி கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்க. நாங்கள் நிறைய எங்கள் ஊரில் கோயில் கும்பிடுவாங்க, நிறைய விசேஷம் இருக்குது, இந்த மாதிரி போகிறோம் சொன்னீங்கன்னாக்கு நிறைய பேர் கோயில் கட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் எடுத்துக்கலாம். நானும் இதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கு கோயில் கட்டு போகிறதுக்கு ஒரு சாரீ எடுத்து அது எந்த சாரின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த செக்குடு மாடல் நீங்கள் எடுங்க. இதை நான் ப்ளூ வச்சு ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
அம்மா ஏற்கனவே கேட்டிருந்த கேப் கலரு இந்த கலரில் இன்னும் இதாக இருக்க போதுடான்னு சொன்னேன். ஆமாம் கருப்பாக தேங்காட்டு இருந்தாங்க. சரிடா அப்போ அது ரிஜெக்ட் பண்ணுறோமா சொன்னேன். இதுக்கு வாடாமல்லி கலர் ப்ளவுஸ் இருந்துச்சு. அப்புறம் சரி இதெல்லாம் ஃபில்ட்ரு போடணும், ஏதோ நோண்டாத கேமரா நோண்டாத சும்மா இருறான்ட்டு இருந்தேன் என் பொண்ணுகிட்ட. எதையாச்சும் அங்கிட்டு இங்கிட்டு ஆன் பண்ணி இருக்கிற மூஞ்சியும் தெரியும், அதில் என்ன தேப்பைக்கிட்டு கொடுக்குறது விட்றா விட்றான்ட்டு இருந்தேன். அதே தான் நோண்டிட்டு இருந்தாங்க. அதே அந்த கலர் வந்து போச்சு நமக்கு லைட்டிங்கு. நிறைய அந்த பட்டு சாரி செக்ஷன்லேயே தான் அதிலே தான் அடுக்கி வச்சுருக்காங்க. அதை ஒட்டியே வந்து அந்த இது வருது உங்களுக்கு. தேட வேணாம், ஓட வேணாம், அலைய வேணாம், இங்கேயே தான் இருக்குது பட்டு சாரி தான். பட்டு சாரினால பட்டு சாரி ஒட்டி இந்த கலர் பாருங்கள், எல்லோ கலர் இது நல்லா இருக்கா சூப்பராக. கோயில் கட்டு போகிறது நல்லா இருக்குமா, எல்லோ வித் கிரே. அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கு பல்லு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். அந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். இது ஸ்னேகா கலர்னு சொல்லுவோம்ல அந்த சாரி இது. இது நான் கடைகளில் ரொம்ப காஸ்ட்லியாக பார்த்துருக்கேன். இந்த சாரியெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இது ஸ்னேகா கலரில் இந்த கலரவே ஸ்னேகா கலர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்து வந்துட்டு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் போட்டிருப்பாங்க பட்டு சாரி செக்ஷனில். இந்த க இந்த கலர் இந்த ஸ்னேகா கட்டுற கலர்லாம் பார்த்து வச்சுங்களேன் எப்பயுமே ரேட் அதிகமாக போட்டிருப்பாங்க. பட்டு சாரி செக்ஷன் போய் பாருங்கள், அதிகமாக போட்டிருப்பாங்க ஊர்லலாம். இங்கே வந்து அந்த மாதிரி நான் பார்க்கல, இங்கே இந்த செக்ஷனில் தான் பார்த்தேன் நான். சரி உடனேவும் இது எடுத்து பார்க்கன்னு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி கலர் இருக்குது சொல்லிட்டு, எல்லா கலரில் ப்ளூ காம்பினேஷன் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. சரி அடுத்து விரித்து பார்த்துக்கலாம் போய் நம்ம அப்போ தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள அந்த ஒரு கலர் சூஸ் பண்ணியாச்சு. வேறு கலர்லாம் வேணாம், இந்த கலர் கருப்பாக காட்டுன்னு சொல்லி வச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுக்குன்னா எல்லோ க்ரீன் ரெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கோயிலுக்கு போகிறது கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பட்டுன்னா சாமிக்கு ரொம்ப பிடிக்குன்னுவாங்க, பட்டுன்னா வந்து ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கு பட்டு சாரி வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே கோயிலுக்கு போனால் பட்டு சாரி கட்டு போகணும் சொல்லி இப்போ இருக்க ரொம்ப ஹெவியாக இருக்கும், கட்டிட்டு போக முடியாது. இந்த மாதிரி லைட் வெயிட் இருக்கிறத கட்டிட்டு போகலாம். அது என் பெரிய பொண்ணு தான் வீடியோ எடுத்துக்கிருந்துச்சு பார்த்தீங்கன்னா என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்குன்ட்டு. அவங்க டேடியை பற்றி என்கிட்ட போட்டு கொடுத்துருந்துச்சா, அவர் இல்லைப்பா நான் அப்படி சொல்லவே இல்லைன்றது. பார்த்தீங்கன்னா இந்த வளையல் என் பொண்ணு தான் வாங்கி கொடுச்சு, பெரிய பொண்ணு. அதனால் ஏய் இந்த வளையலை பாருங்கப்பா பாருங்கப்பா சொல்லிட்டு இருந்தாங்க, தொட்டு இருந்து பார்த்தீங்களா. இது நான் தான் வாங்கி கொடுத்தேன் எங்கள் மம்மிக்கு, நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கலர்ஸ் பாருங்கப்பா ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோவிலே அழகான ஒரு எல்லோ சாரி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க சரியா. இந்த மாதிரி சாட்டர்டே சண்டே எப்போ போய் வாங்கிட்டு வந்து இந்த கலெக்ஷனில் எப்பயுமே இருக்கும். இப்போ அந்த ரம்ஜான் இந்த கலர்ஸ் பார்த்தீங்களா, இப்போ தெரியுதா ஸ்னேகா கலர்னு சொல்லிட்டு. இதுதான் அழகாக இருக்கும் கோயிலுக்குலாம். இதெல்லாம் அப்படியே ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிப்பாங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பட்டு சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான லோ பட்ஜெட்டில் வர மாதிரி ஒரு கலெக்ஷன் நிறையா இருக்கும். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தா தெரியும் அவ்வளோ கலெக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்களும் வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.